கை காவடி, கை காவடி எல்லாம் கை காவடி எல்லாம் வரணும். கை காவடி தான் வெளியில மட்டும் கை காவடி தான். கை காவடியா வாங்க, வெளியில பிடிக்கும்.
இந்த வர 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 ஏன்னா வேல் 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 போயிட்டு வேல் போயிட்டோம்.
சீர்வளரும் கதிர் மாமலை மேவிய செந்தமிழின் வாசா, செந்தமிழின் வாசா, உலகத்தில் அடியவர் போற்றிடும் பாலகுமாரேசா, மாணவர் தானவர் மாமுனி போற்றொள்ளும் வான்மையில் வாகனனே, வான்மையில் வாகனனே, யானை முகனுக்கிளைய பராபரமாகிய வேலவனே, பச்சை மரகத மேனியூரும் பாலை பார்வதி பாலகனே, பார்வதி பாலகனே, நச்சகரவத்தூயில் ராமன் மருமகனாகிய வேலவனே, அசுரர்கள் தேகம் திடீர் திடீரென அற்று விழத்தானே, அற்று விழத்தானே, வீரமுள்ள வேல் விட்டெறிந்தோர் அருமுகத்தோனே, கந்தாகடம்பா குக சண்முக காலாயுத பொருளே, காலாயுத பொருளே, வந்து பணிந்திடும் அடியவர்க்கு வரம் தந்திடும் மெய்ப்பொருளே.
சண்ட பிரசன்ன ஈதண்ட பூதண்ட கோதண்ட மாணிக்கம் சத்தி மித்தாலும் ஒத்து நின்றாடிய சதாசிவன் பெற்ற முருகன் தண்டமிழ் நிறைந்திடம் அண்டர் முனிவரும் தாழ் வணங்கிய வேலம் சாலோக சாமி சாருவ சாயிச்ச சகல மோட்ச அதிகாரகர்த்தன் அவர் எப்படி என்றார் ஐங்கரனுக்கிடைய ஆர்மாமுகவன் ஈஸ்வரி புதல்வன் ஈரார் உயர்த்தோர் வள்ளி தெய்வானை மணமகள் கொள்ளோர் தீபாகணத்தோர் கருணாகடாட்ச வீட்டன் அலங்கார் உத்தண்ட மண்டலீகர் மதர்மோகன வசீகர் அஷ்டைஸ்வரி சம்மன் துஷ்ட நிக்கிற சிஷ்ட பரிபாலனர் தந்திரமகா மாணிக்க மகுடாலங்காரன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன் அனந்த கோடி எண்ணங்களும் முன்னூற்றி இருபத்தி நாலு புவனங்களும் காக்கும் வேலையை கை கொண்டு வேத சத்ராதிபதியம் செலுத்தி கோப்பாற்ற சுந்தரவட்ட குடையின் நிழலில் இருந்து ஆளப்பெற்ற ஸ்ரீ சிவசுப்பிரமணிய கடவுள் இன்றைய தினம் நகரத்தார்களை கொண்டு அன்னதானம் முதல் அற்பதானங்கள் செய்து திருக்கோஷ்டியூர்வாழ் அனைவரையும் அருள்புரிந்தென்றும் வாழ்கிறோம் என்றும் தீர்த்த பிரசாதம் திருநீர் கொடுத்து பாவையர் ஆட பள்ளிய முழங்க நாவலர் போற்று நல்விருதுடனே குவளையம் புகழும் குன்றையம்பதியில் பொன்னிலா வணிகர் பொன்னினார் செய்த புனித மண்டபத்தில் நவரத்தினமும் நனிபெற விளைத்த நமது ரத்தின சிம்மாசன கொலுவிற்கு இதோ எழுந்தருளி வருகிறார்.
பள்ளியம் முழங்க இழைத்த நமது ரத்தின சிம்மாசன வேல்முருகனுக்கு.
Pass pass pass.